வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி இன்று இந்தியாவிற்கு விஜயம். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றியுள்ளனர், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணத்தை அம்பலப்படுத்திய அமைச்சர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் ஆரம்பம். அர்ச்சுனாவின் அணுகுமுறை அரசு அதிகாரிகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் ஸ்ரீதரன் எம்பி. வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாளமுக்கம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. களுத்துறை பகுதியை போர்க்களமாக மாற்றிய உணவகத்தில் ஏற்பட்ட சண்டை. வெள்ளை வேனில் வந்தவர்கள் குடும்பஸ்தர் மீது தாக்குதல், தண்ணீரூற்று பிரதேசத்தில் பதற்றம். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இரண்டு நாள் பயணமாக இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். குறித்த விஜயமானது இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த விஜயத்தின் போது இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். பின்னர் இந்திய அரசாங்கத்தின் பல பலம் வாய்ந்த அமைச்சர்களுடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுக்களை நடத்துவார் மற்றும் இலங்கைக்கு இடையில் முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான வர்த்தக திட்டத்தில் இந்தியாவும் இணைந்து கொள்ளும். பின்னர் ஜனாதிபதி புத்த கயாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதுடன் ஜனாதிபதியுடன் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்திய பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையின்படி இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இலங்கைக்கு மிக நெருக்கமான அண்டை நாடாக முன்னுரிமை அளிக்கப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சு அனுரகுமார திசநாயக்கவின் இந்திய விஜயம் குறித்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போலி கல்வி தகவல்களை வெளிப்படுத்திய அசோகரன் வெல்ல பதவி விலகியமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். கல்வி தகமை குறித்து போலியான தகவல்களை வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடன் பதவி விலக வேண்டும் என அவர் கோரியுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பாராளுமன்றை தூய்மையானதாக மாற்றுவதாக கூறிய போதிலும் அவரது கொள்கைகளுக்கு எதிராக கட்சியின் சிலர் செயற்பட்டு வருவது கவலை அளிப்பதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இத்தகைய கல்வி தகமை குறித்து போலியான விவரங்களை வெளியிட்டவர்கள் இவ்வாறு கொள்கைக்கு விரோதமாக செயற்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் தலையீடே காரணம் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகைகளின் போது பொருட்களின் விலை அதிகரிப்பது சந்தையில் பொதுவான நிலை. எனவே எதிர்காலத்தில் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதுடன் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் தலையிட்டு நாட்டில் பொருட்கள் பற்றாக்குறையை உருவாக்கினர். பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயற்சிக்கிறோம். சந்தையில் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசு நிறுவனங்கள் மூலம் தலையிடுவதற்கு அரசாங்கமாக நாங்கள் பணியாற்றி வருகிறோம். குறிப்பாக சதோச மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலை இருபத்தைந்து வீதம் குறைக்கப்படுகிறது. அத்தோடு பண்டிகை காலங்களில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ள மின்சார உற்பத்திக்கான எரிபொருள் விலை தொடர்பான அறிக்கையை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் இருந்து பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கை மற்றும் மின்சார கட்டணத்துடன் தொடர்புடைய காரணிகளின் அடிப்படையில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆய்வு தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் பதினேழாம் திகதி மக்களின் பார்வைக்காக வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பொதுமக்களின் கருத்துக்கள் ஆய்வு செய்யப்பட்டு இருபத்தி ஒரு நாட்கள் கலந்தாய்வு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வித்தரத்திலே கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தமிழர் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் முரண்பாடு என்று வருகின்ற செய்தியை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எவ்வாறு பார்க்கிறீர்கள் என கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வித்தரத்திலே கூடியவர்களாக இருக்கிறார்கள். அறிவுபூர்வமாக படித்துதான் அவர்கள் அந்த பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஊடகவியலாளர்களுக்கும் எங்களை விட ஊடகத்துறையில் அனுபவம் கூடுதலாகவே இருக்கும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது. மனிதாபிமானத்தையும் மனித மூலதனத்தையும் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் நாங்கள் மிகவும் கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். எங்களுடைய கட்சி இதுவரை காலமும் அவ்வாறுதான் நடந்திருக்கிறது. தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் அரச உத்தியோகத்தர்களோடு அணுகி செயற்படுவோம். சபாநாயகரின் ராஜினாமா தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது சபாநாயகராக இருப்பதற்கு கலாநிதி பட்டமோ எந்த விதமான பதவி நிலைகளோ இருக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை. எனினும் அவர் தனது பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறார் என்றார். தற்போது தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிக்கோபார் தீவுகளின் அண்மையில் கலட்டியா குடாவிற்கு அருகில் ஆறு பாகை நாற்பத்தைந்து கலை இருபது விகலை வடக்கு மையத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. தற்போது இதன் மைய அமுக்கம் ஆயிரத்து நான்கு மில்லிபாராக உள்ளது. இது இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் பதினேழாம் தேதி இலங்கையின் வடக்கு மற்றும் தமிழக கடற்பகுதிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையின்படி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது அதனை விட தீவிரமாக மாறி எதிர்வரும் பதினெட்டாம் திகதியன்று இந்தியாவின் தமிழ்நாட்டின் மகாபலிபுரம் பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தாளமுக்கம் காரணமாக இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் வடக்கு மாகாணத்தின் குளங்கள் மீண்டும் வான் பாயக்கூடும். இது இவ்வாண்டு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் குளங்கள் வான் பாய்கின்ற மூன்றாவது சந்தர்ப்பமாக அமையக்கூடும். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட காலங்களில் கிடைக்கவுள்ள கனமழை தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். உருவாகியுள்ள தாளமுக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் இன்று பிற்பகல் முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. அதேவேளை எதிர்வரும் பதினேழு முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் ஊடாக கடந்து சென்ற காற்றழுத்த தாழ்வு நிலை அரபிக்கடலில் காணப்படுவதன் காரணமாக கடந்த சில நாட்களாக வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கிடைத்த கனமழை இன்றும் சற்று மிதமான அளவில் சில பகுதிகளுக்கு மட்டும் கிடைக்கும். அதேவேளை எதிர்வரும் இருபதாம் தேதி இந்தோனேசியாவின் பண்டா அச்சே மாநிலத்திற்கு மேற்காக மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை வெள்ளிப்பண்ண போலீஸ் பிரிவிற்குட்பட்ட களஞ்சிய சந்தி பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் உணவு பெற சென்றவர்களுக்கும் உணவக உரிமையாளர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை உணவு எடுப்பதற்காக மூன்று பேர் உணவகத்திற்கு சென்றபோது கிடைத்த உணவு தொடர்பில் ஏற்பட்ட விவாதம் வாக்குவாதமாக மாறியதை அடுத்து இந்த நிலைமை உருவாகியுள்ளது. இதன்போது கூரிய ஆயுதங்களை கொண்டு உணவக ஊழியர்கள் குறித்த மூவரையும் தாக்கியுள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் வெள்ளிப்பன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் வெள்ளிப்பன, தெனியாய மற்றும் இத்தவான பிரதேசங்களைச் சேர்ந்த மூவரே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கண்டறிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முல்லைத்தீவு முள்ளியவளை தண்ணீரூற்று பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் மீது வெள்ளை வேனில் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த நபர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை ஒன்று ஏற்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெள்ளை வேனில் வந்த கும்பல் ஒன்று முல்லைத்தீவு போலீஸ் என கூறி குறித்த குடும்பஸ்தரை அவரது வீட்டிற்குள் அழைத்து சென்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது நாற்பத்தி நான்கு வயதுடைய ஊற்றங்கரை வீதி தண்ணீர் ஊற்று முள்ளியவளையினை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் கஜரூபன் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் அவரது உறவினர்களால் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் எடுத்து விசாரணைகள் மேற்கொள்ளும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஜனாதிபதி இன்று இந்தியாவிற்கு விஜயம். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றியுள்ளனர், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணத்தை அம்பலப்படுத்திய அமைச்சர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் ஆரம்பம். அர்ச்சுனாவின் அணுகுமுறை அரசு அதிகாரிகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் ஸ்ரீதரன் எம்பி. வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாளமுக்கம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. களுத்துறை பகுதியை போர்க்களமாக மாற்றிய உணவகத்தில் ஏற்பட்ட சண்டை. வெள்ளை வேனில் வந்தவர்கள் குடும்பஸ்தர் மீது தாக்குதல், தண்ணீரூற்று பிரதேசத்தில் பதற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.